ஆண்டவராகிய இயேசுவின் நாமம் உயர்த்தப்படுவதாக. 2023ஆம் ஆண்டை நிறைவு செய்து 2024ஆம் ஆண்டுக்குள் அடியெடுத்து வைத்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய நன்மையும் கிருபையும் உண்டாவதாக. அருமையானவர்களே, 2024ஆம் ஆண்டு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்ற கேள்வி அநேகருக்குள் இருக்கின்றது. நிறைய யூடியூப்ஸ்ல நம்ம பார்க்கலாம், பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும், பஞ்சங்கள் வரும், நேச்சுரல் கலாமிட்டிஸ் வரும், யுத்தங்கள் வரும், ரொம்ப மோசமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆம், மோசமா தான் இருக்கும். காரணம், நாம் கடைசி காலங்களில் இருக்கிறோம். வேதத்தின் அடிப்படையிலே நாம் கடைசி காலத்திற்குள் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். கடைசி காலங்கள்ல யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் நாம் கேள்விப்படுவோம் என்பது வேத வார்த்தை. கொள்ளை நோய்கள் வரும், வேத வார்த்தை. பஞ்சங்கள் வரும், வேத வார்த்தை. இயற்கையின் சீற்றத்தினால் பாதிப்புகள் ஏற்படும், இதுவும் வேதத்தின் வார்த்தை. ஆகவே நாம் கடைசி காலத்திற்குள் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த நாட்களிலும் ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே 2024ஆம் ஆண்டு எனக்கு நீங்க ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு காண்பித்ததை நான் உங்கள் முன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதையும் நீங்க கிளைம் பண்ணலாம். அந்த வசனத்தை நீங்க கன்ஃபஸ் பண்ணுங்க. ஆண்டவர் அந்த வார்த்தையின்படி உங்க வாழ்க்கையையும் ஆசீர்வதிப்பார். Year of abundance, year of abundance, மிகுதியின் அல்லது பெருக்கத்தின் ஆண்டு, பெருக்கத்தின் ஆண்டு. இதற்கு ஆதாரமாக 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், First Kings chapter 17 verses 16 வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது. கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மாவு செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. The flour jar did not become empty and the oil jar did not become dry. பாத்திரத்தில் இருந்த மாவு குறைந்து போகவும் இல்லை, எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. அருமையானவர்களே, year of abundance, மிகுதியின் ஆண்டு, மிகுதியின் ஆண்டு. இந்த ஆண்டு அல்லது இந்த ஆண்டில் இருந்து நம்முடைய வாழ்க்கை பெருகி இருக்க போகிறது. குறைவு அற்றவர்களாய், எதிலும் குறைவுபடாத வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு தர விரும்புகிறார். இந்த குறைவு நம்முடைய வாழ்க்கையில இல்லாம இருக்கணும்னா, நம்முடைய வாழ்க்கையில நிறைவு இருக்க வேண்டுமே என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்?
நாம் என்ன செய்ய வேண்டும்? சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து, கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். Commit your way, commit your way. உன்னுடைய வழியை ஆண்டவருக்கு ஒப்பட, உன்னுடைய வழியை ஆண்டவருக்கு அர்ப்பணி, அர்ப்பணி. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு உடன்படிக்கையின் வாழ்க்கை. ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு உடன்படிக்கை, ஒரு கவனன்ட், ஒரு அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட்ல என்ன இருக்கும் அப்படின்னா, நான் என்ன செய்யணும், அவங்க என்ன செய்யணும். It's a mutual understanding. இந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல மிக முக்கியமான ஒரு காரியம் அர்ப்பணிப்பு அல்லது ஒப்படைப்பு. ஒரு திருமண ஒப்பந்தம் என்றால் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல ஏற்படுகிற ஒரு ஒப்பந்தம், ஒரு உடன்படிக்கை. அது என்ன? வாழ்விலும் தாழ்விலும் மரணம் நம்மை பிரிக்கும் அளவும் உன்னை நேசிக்கவும் பாதுகாக்கவும் நான் வாக்கு கொடுக்கிறேன். Whether you like it or not, you have given a commitment. உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீ ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள போயிருக்கிற அந்த அர்ப்பணிப்பு உனக்கு அவசியம். அர்ப்பணிப்பு. அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கையில நம் அர்ப்பணிப்போடு இருக்க வேண்டும். இதை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். அருமையானவர்களே, இயர் ஆஃப் Abundance, பெருக்கத்தின் ஆண்டு அல்லது மிகுதியின் ஆண்டு. நம்முடைய வாழ்க்கையில மிகுதி இருக்க வேண்டுமே என்றால் நாம் ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய வழிகளை அர்ப்பணிக்க வேண்டும், நம்முடைய நோக்கத்தை அர்ப்பணிக்க வேண்டும், நம்முடைய சிந்தையை அர்ப்பணிக்க வேண்டும், நம்முடைய செயல்களை அர்ப்பணிக்க வேண்டும், நம்முடைய திறமைகளை அர்ப்பணிக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற ஒரு காரியம், எனக்கு ஒண்ணுமே இல்லை, I am empty, எனக்கு திறமை இல்லை, என்கிட்ட பணம் இல்லை. அருமையானவர்களே, பணம் இல்லைன்னு சொல்றீங்க, தாலந்து இல்லைன்னு சொல்றீங்க, திறமை இல்லைன்னு சொல்றீங்க. உங்களுக்கு தான் இந்த வசனம். என்னுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. ஆண்டவர் உங்களை பெருக பண்ண போகிறார், பெருக பண்ண போகிறார். அந்த பெருக்கம் வேண்டுமே என்றால் நீ அர்ப்பணிக்க வேண்டும், உன் வாழ்க்கைய நீ அர்ப்பணிக்க வேண்டும். பாருங்க, இந்த 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்துல தீர்க்கதரிசியாகிய எலியாவை ஆண்டவர் வழி நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். நான் முழுசா சொல்லல, நீங்க அந்த அதிகாரத்தை வாசிங்க. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரை நீங்க வாசிங்க.
ஆண்டவர் எலியாவை கேரித் ஆற்றங்கரையில கொண்டு போய் வைக்கிறாரு. அந்த கேரித் ஆற்றங்கரையில அவருக்கு காகங்களை கொண்டு போஷிக்கிறார். காகங்களை கொண்டு போஷிக்கிறார். நடக்கிற சம்பவம் என்ன? அந்த ஆற்றின் தண்ணீர் வற்றி போகுது. ஆற்றின் தண்ணி வற்றி போகுது. It becomes dry. It becomes dry. அருமையானவர்களே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும், திடீர்னு சூழ்நிலை எதிர்மறையாக போகும் பொழுது என்ன செய்வது என்று திகைத்து கொண்டிருக்கலாம். வெள்ளத்துல எல்லாமே போயிருச்சு, கொரோனா காலத்தில் எல்லாமே போயிருச்சு. I don't know what is that I'm going to do. நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை. மேபி நான் நினைக்கிறேன், எலியா தீர்க்கதரிசியும் அந்த கேரீத் ஆற்றங்கரையில இருக்கும் பொழுது நல்லா தண்ணியும் சாப்பாடும் சாப்பிட்டுட்டு இருந்த அந்த மனுஷன் திடீர்னு தண்ணி வற்றி போன உடனே திகைத்து போயிருந்திருக்கலாம் மேபி. ஆனா ஆண்டவர் தீர்க்கதரிசிய இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறாரு. இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறாரு. எங்க கொண்டு போறாரு? அந்த விதவையுடைய வீட்டுக்கு, சாரிபாத் விதவையின் வீட்டிற்கு கொண்டு போறாரு. அங்க ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த அம்மாட்ட வழி இல்ல, சாப்பாடுக்கு வழி இல்லாமல் செத்து போகலாம் என்கின்ற ஒரு சூழ்நிலையில் கொஞ்சோண்டு மாவும் எண்ணெயும் தண்ணியும் இருக்குது. ஆண்டவராகிய கர்த்தர் வழி நடத்துகிறத பாருங்க. இங்க தண்ணி வத்தி போயிருச்சு, அங்க அந்த அம்மாட்ட கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி மாவு தான் இருக்கும், கொஞ்சோண்டு தண்ணி தான் இருக்கும். அந்த அம்மாவுடைய சிந்தை ரொட்டி சுட்டு சாப்பிட்டுட்டு செத்து போகலாம். இங்க it is dry, அங்க she is about to die. அருமையான தேவ ஜனமே, ஆண்டவர் தீர்க்கதரிசி அங்க கொண்டு போறாரு. அங்க கொண்டு போய் அந்த பெண்மணிட்ட கேட்கிற ஒரு காரியம் என்ன இருக்குது? இருக்கிறதுல முதல்ல எனக்கு சுட்டு கொண்டு வா, சாப்பாடை செஞ்சு கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. அருமையானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய காரியங்கள் பயத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா இன்னைக்கு யூடியூப்ல பார்க்கும்போது 2024 வருஷம் ரொம்ப மோசமா இருக்கும், ரொம்ப கொடிதா இருக்கும், ஃபைனான்சியல் கிரைசிஸ் வரும் பொழுது யோசிக்கக்கூடிய ஒரு காரியம் பயம். பயம் எப்படி இருக்க போது? அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, நீ பயப்படாத அப்படின்னு சொல்றாருங்க.
நீ பயப்படாத, உன்னை நான் பெருக பண்ண போகிறேன், உன்னுடைய வாழ்க்கையை நான் பெருக பண்ண போறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த சம்பவத்தை நான் பார்க்கும் பொழுது எனக்கு இன்னொரு ஒரு உவமை அல்லது ஒரு அற்புதம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. இயேசு கிறிஸ்து செய்த முதலாவது அற்புதம், கானாவூர் கல்யாணத்துல தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார். தாயார் இயேசுட்ட போய் அங்க திராட்சரசம் குறைவுபட்டது என்று சொல்லும் பொழுது இயேசு சொல்றாரு, என்னுடைய வேளை இன்னும் வரவில்லை. The time has not yet come. காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கல, கமிட் ஆகல, ரெக்கமெண்டேஷன் தான் வருதே ஒழிய யாருக்கு தேவையோ அவங்க வந்து பேசல. அதனாலதான் இயேசு சொல்றாரு, the time has not yet come. அதனாலதான் இன்னைக்கு சொல்றேன், உங்க வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. அப்போ அங்க நடக்கிற சம்பவம், தாயார் அந்த திருமண வீட்டுல இருக்கிறவங்ககிட்ட இயேசு என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே இயேசு சொல்றாரு, அந்த எம்டி பானையில தண்ணீரை நிரப்புங்க, அந்த தண்ணீர் திராட்சரசமாய் மாறினதை நாம் அறிந்திருக்கின்றோம். அப்போ இதன் மூலமாய் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்படைக்க வேண்டும். Commit your way. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. உன்னுடைய திறமை, நீ உன்கிட்ட என்னெல்லாம் இருக்குதோ, உன்னுடைய ஐடியாலஜி எல்லாத்தையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடு. ஆண்டவர் உன்னை மேன்மைப்படுத்துவார். பாருங்க, இதுல நான் இன்னொரு ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். என்ன பார்த்தேன்? இந்த தண்ணீர், எந்த தண்ணீர்? கேரீத் ஆற்றங்கரையில இருந்த அந்த ஆற்றின் தண்ணீர் வற்றி போயிற்று. Becomes dry and it makes an opportunity. அந்த தண்ணீர் வற்றி போனதுனால அந்த தீர்க்கதரிசிக்கு ஒரு வாய்ப்பு உருவானது. அந்த வாய்ப்பு என்ன? அந்த சாரிபாத் ஊருக்கு போய் அந்த விதவையை ஆசீர்வதிப்பது. அப்போ இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க தோல்வி அடைந்திருக்கலாம், உங்க வாழ்க்கையில வெட்கப்பட்டிருக்கலாம், உங்க வாழ்க்கையில ஏமாற்றங்களை சந்தித்திருக்கலாம். நீங்க ஏமாற்றம் அடைஞ்சிட்டோம், தோல்வி அடைஞ்சிட்டோம், என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஓரத்துல உட்காராதீங்க. ஆண்டவர் இதை ஒரு வாய்ப்பாய் உங்களுக்கு ஏற்படுத்தி உங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறார். ஆகவே அருமையானவர்களே, இந்த 2024ஆம் ஆண்டை ஆண்டவர் எப்படி உங்களுக்கு காண்பிக்கிறார் என்றால், ஒரு தோல்வியோடு நீங்க 2023 ஒரு தோல்வியில இருந்திருக்கலாம், ஒரு அவமானத்துல இருந்திருக்கலாம், எல்லாவற்றையும் இழந்தவர்களா இருந்திருக்கலாம். ஆனா 2024 அடியெடுத்து வைக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இதை ஒரு வாய்ப்பாய் ஏற்படுத்தி நீ முன்னேறி செல்.
நீ இழந்தவைகளை ஒரு வாய்ப்பாய் நினைத்து முன்னேறி செல். ஒரு அனுபவமாய் பெற்று நீ முன்னேறி செல். ஆண்டவர் உன்னை மேன்மைப்படுத்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். இதெல்லாம் நடக்கணும்னா ஒரே ஒரு காரியம் தான் நீ செய்யணும். உன் வழிய ஆண்டவருக்கு ஒப்புவி. உன் வழியை ஆண்டவருக்கு ஒப்புவி. அருமையானவர்களே, 2024ஆம் ஆண்டு நிறைய எதிர்பார்ப்புகள், நிறைய எதிர்பார்ப்புகள். ஆண்டவர் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், இது ஒரு பெருக்கத்தின் ஆண்டு அல்லது மிகுதியின் ஆண்டு, year of abundance. For that you have to commit your way. இந்த பெருக்கம் உன் வாழ்க்கையில வேண்டுமே என்றால், இந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில வரணும்னு நீ நினைச்சன்னா, நீ உன் வாழ்க்கைய ஆண்டவருக்கு ஒப்புவி, அவர் உன்னை மேன்மைப்படுத்துவார். ஒரே ஒரு வசனத்தை நான் வாசித்து நான் நிறைவு செய்கிறேன். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படி பானையிலே மாவு செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்திலே எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். Year of abundance. God bless you and have a blessed year. Amen.